இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Kalakkal cinema TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இது உங்களோட yashika anand. இப்போ வந்து என்னோட நெக்ஸ்ட் மூவிக்காக பூஜை நடக்குது. நானும் Mahat இதில் நடிக்கிறோம். ஸோ ஆஃப்டர் bigg boss ஒரு நைஸ் கம்பேக் இருக்கும் நம்புகிறோம். அண்ட் ஆல்சோ இது வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் சப்ஜெக்ட் பேஸ். இது வந்து சோஷியல் கன்சர்ன்ஸ் மேலே கூட இது மேலே ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். டூ டெபியூட்டன்ட் டைரக்டர்ஸ் தான் இது டெபியூ பண்ணுறாங்க. So I'm really looking forward to it. And இது ஒரு very strong script and very strong genre. So need your blessings. Thank you.
Kalakkal cinema நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mahat பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நான் தமிழில் என்னோட ரெண்டாவது படம் ஹீரோவாக நடிக்கிறது. ஸோ ரெண்டு யங்ஸ்டர்ஸ் வந்து படம் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படம் மகேஷ் வெங்கடேஷ். ஸோ ஒரு நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கிற ஒரு படம் இது. ஸோ இதில் வந்து commercially packed movie, thriller, horror, romance and comedy இதெல்லாம் கலந்து ஒரு சோஷியல் மெசேஜ் கொடுக்குற ஒரு படம். ஸோ thank you Mahesh Venkatesh இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்ததுக்கு. அண்ட் ப்ரொடக்ஷன் பரதன் பிக்சர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த ஒரு அவங்கள நம்பி எங்களை நம்பி வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு. அண்ட் யாஷிகாவோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறேன். அண்ட் தமன் வந்து இதுக்கு மியூசிக் பண்ணுறாரு. So thank you Thaman for all, I mean like for accepting and இந்த படம் பண்ணுறதுக்கு. So keep supporting us, keep giving us love. Thank you.
வணக்கம், நான் தான் உங்கள் டேரக்டர் வெங்கடேஷ் பேசுகிறேன்.
வணக்கம் யூஸ், நான் உங்கள் டேரக்டர் மகேஷ் பேசுகிறேன்.
பரதன் பிக்சர்ஸ், ஆர்வி பரதன் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. Mahat and Yashika அவங்க தான் மேல் அண்ட் ஃபீமேல் லீடு பண்ணுறாங்க. Munishkanth sir, Ma Ka Pa sir role பண்ணுறாங்க. இந்த மியூசிக் படம் வந்து தமன் சார் மியூசிக்கலில் உருவாகுது.
இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பிக்கஸ்ட் சிட்டிஸில் நடக்கிற ஸ்கேமை பற்றின ஒரு படம் தான். இது ஜென்ரலான விஷயமா இல்லாமல் ஒரு கம்ப்ளீட் ஹாரர் த்ரில்லராக இருக்கும். ஒரு காமெடி ஹாரராக இல்லாமல் சீரியஸான சென்சிபிளாக யோசிக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி தான் நாங்கள் இதில் நரேட் பண்ணியிருக்கோம்.
இந்த படத்தில் லைக் ஒரு மெயினான விஷயம், அந்த இஷ்யூக்கான ஒரு சொல்யூஷனும் அந்த படம் மூலிமா நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இது கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நம்புகிறோம். நன்றி.